அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு சொல்லக்கூடிய இன்று சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான தோல் நோய் ஒன்று, அதாவது லெப்ரசி, ஆங்கிலத்திலே லெப்ரசி என்றும் தமிழிலே குஷ்டரோகம் என்றும் சொல்லப்படுகிறது. இது பெரும்பாலும் குணப்படுத்துவதற்கு கொஞ்சம் சிரமமான நோய்களாக கருதப்படுகிறது. இது வருபவர்களுக்கு எளிதான சுகம் கிடைக்காது. அந்த உணர்ச்சியற்ற தேமல் தொழுநோயின் ஆரம்ப அறிகுறிகள் என்று பொதுவாக சுகாதார நிலையங்களிலும் பெரிய மருத்துவமனைகளிலும் சொல்வார்கள். இதை பொதுவாக தோல் நோய் மருத்துவர்கள் இதை கண்டுபிடித்து இதற்கு உரிய சிகிச்சை கொடுப்பார்கள். நவீன கூட்டு மருத்துவ சிகிச்சை என்பது இதற்கு சரியான தீர்வு என்று சொல்லப்படுகிறது. இதனுடைய இந்த குஷ்டரோக நோயினுடைய தொடக்க காலமானது மூவாயிரத்தி அறுநூற்றி எண்பது ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே இந்த குஷ்டரோ குஷ்டரோக நோய், அதாவது இந்த லெப்ரசி என்ற தொழுநோய் இருந்ததாக ஆய்வறிக்கைகள் இருக்கிறது. இது ஏழை எளிய நடுத்தர மக்கள் முதல் உயர் வகுப்புப்பட்ட எல்லாருக்கும் இந்த நோய்கள் வந்ததாக ஆய்வுகள் தெரியப்படுத்துகின்றன. இதற்கு நீங்கள் சிகிச்சை எடுத்தும் உயர் மருத்துவமனைகளில் பெரிய சிகிச்சை எடுத்தும் குணமடையாமல் பல வருடங்களாக அதிகமாக சிரமப்பட்டு கொண்டிருந்தால் உங்களுக்கு சிகிச்சை பெற நீங்கள் விரும்பினால் என்னுடைய நம்பருக்கு, அதாவது எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தாறு தொண்ணூத்தொன்று அறுநூற்றி எழுபத்தொன்று இந்த நம்பருக்கு நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தெரிந்தவர்கள் யாராவது ஒருவரை அனுப்பி உங்களுடைய அந்த காலில் இருக்கின்ற புண் புண்ணு அளவு, அந்த நோய் கண்டுபிடித்தான இடத்தை ஒரு ஃபோட்டோ எடுத்து அவர்களிடம் கொடுத்து நீங்கள் யாராவது முதல் முறை நேரடியாக வந்து மருந்து பெற்று செல்லுங்கள். கொஞ்சம் தொடர்ந்து பல நாட்கள் சிகிச்சை எடுக்கும்போது இது கண்டிப்பாக மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாற்றங்கள் தெரிய ஆரம்பித்து விட்டால் உங்களுக்கு அது குணமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது பொதுவாக எந்த வயதினரையும் இப்போது உள்ள கால இயற்கைகளில் தாக்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இதை நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டில் வித்தியாசங்கள் தெரியாமல் இருந்தால் நீங்கள் விரும்பினால் இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் இருக்கிற இடம் கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் என்ற இடத்தில் இருக்கிறேன். நீங்கள் விரும்பினால் நேரடியாக வந்து இதற்கான சிகிச்சையை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். முதல் முதலில் ரெண்டு வாரம் அல்லது ஒரு ஒரு மாதத்திற்கான மருந்துகளை தந்து விடுகிறோம். பின்பு நீங்கள் வர முடியாவிட்டால் உங்களுக்கு இந்த மருந்துகள் தேவைப்பட்டால் கொரியர் தபாலிலே அனுப்பி வைக்கலாம். பின்பு இந்த வித்தியாசத்தை வைத்து நீங்கள் தொடர்ந்து மருந்துகள் எடுக்கும்போது வித்தியாசங்கள் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். எனவே இப்படிப்பட்ட தொழுநோய் அல்லது லெப்ரசி குஷ்டரோகம் என்று நீங்கள் மருத்துவரால் நீங்கள் டயக்னோசிஸ் செய்யப்பட்டிருந்தால் நீங்கள் எடுக்கிற சிகிச்சையில் பெரிய வித்தியாசம் தெரியாமல் இருந்தாலும் நீங்கள் தொடர்பு கொண்டு இதற்கான சிகிச்சையை பெற்று பயன்பெறலாம். இந்த தகவலை உங்களுக்கு அறிமுகமானவர்கள் மற்றும் தெரிந்தவர்கள் இப்படி பாதிக்கப்பட்டவர்களுக்கு இதை தெரியப்படுத்தும்படி அன்போடு தெரியப்படுத்துகிறேன். என்னுடைய பெயர் டாக்டர் டேவிட் பிஹெச்எம்எஸ் என்பதாகும். நம் மொபைல் நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தாறு தொண்ணூத்தெட்டு அறுநூற்றி எழுபத்தி ஒன்று. நீங்கள் வந்து சிகிச்சை பெற்றுக்கொள்ளும்படி அன்போடு தெரியப்படுத்துகிறேன்.